தமிழுக்கு நிறைய தகுதிப்பாடுகள் உண்டு. ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக தலைமுறை கடந்த நிலையில் அது இன்னும் முழுமையாக கடத்தப்படவில்லை என்கின்ற ஒரு வேதனை நம் அனைவரையும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் புலம் பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் தமிழ் பேசப்பட வேண்டும், தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும் என்கின்ற முனைப்போடு இருப்பது மகிழ்வளிக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அபாயம் என்ன என்றால், ஒரு காலத்தில் நாம் தமிழ் பேசினோம், நம் பிள்ளைகளும் தமிழ் பேசின. ஒரு காலம் வந்தது, நாம் தமிழ் பேசினால் நம் பிள்ளைகள் ஆங்கிலத்தில் பதில் சொன்னார்கள். இன்றைக்கு நாம் தமிழ் பேசுவது புரியாமல் அவர்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காகவே ஆங்கிலம் பேச வேண்டியிருக்கிறது. ஆக மொழி என்பது நம்மை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நாம் நிதானித்துக் கொண்டால் இன்னும் சில ஆண்டுகளில் தமிழ் என்பது நம் தலைமுறைக்கு முழுமையாக சேராமல் இருப்பதிலிருந்து இந்த சமூகத்தை நாம் காத்துக் கொள்ளலாம். தமிழ் சிந்தனைகளை மட்டும்தான் நான் இந்த மேடையில் முன்னெடுக்க வந்திருக்கிறேன். மிக ஆழமான சிந்தனை உடையது தமிழ் மொழி. நான் எல்லா மேடைகளிலும் சொல்லுவது வழக்கம். யாம் அறிந்த மொழிகளிலே என்கின்ற ஏகாரத்தின் பின்னால் பாரதியின் மொழி அறிவு இருந்தது. இந்த ஏகாரம் இருக்கல்ல, அது ரொம்ப திமிர் பிடிச்ச ஒரு ஒரு குறி, ரொம்ப திமிர் பிடிச்ச குறி அது. ஏன் நீங்க அந்த கல்யாணத்துக்கு வரலையா? எனக்கு அவன் பத்திரிக்கையே வைக்கல, எனக்கே வைக்கல. அந்த ஏகாரம் என்பது திமிர். முன்னால் மற்றவர்களை விட ஆணவத்திற்கான ஒரு குறியீடு தான் ஏகாரம். அந்த குறியீட்டில் பாரதி சொன்னார், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் என்று சொன்னார். யாம் அறிந்த புலவரிலே வள்ளுவனை போல், இளங்கோவை போல், கம்பனை போல் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை என்று பேசினார். அப்படி பேசுவதற்கு அந்த ஏகாரத்திற்கு பின்னால் அவனுடைய இலக்கிய அறிவு, அவனுடைய மொழி அறிவு இருந்தது. நான் யோசித்து பார்க்கிறேன், நான் அப்படி சொல்லலாமா என்று யோசித்து பார்க்கிறேன். சொல்லலாம் தான். ஏனென்றால் என் தாயின் மணிவயிறு எனக்கு தந்த மொழி தமிழ், என் மண் எனக்கு தந்த மொழி தமிழ், என் தந்தை வழியாக எனக்கு வந்த வந்து சேர்ந்த மொழி உருது. நான் வீட்டுல உருது தான் பேசுவேன், கனவெல்லாம் எனக்கு உருதுவில் தான் வரும். என் மார்க்கம் எனக்கு அளித்த மொழி அரபி, பாரத திருநாடு எனக்கு அளித்த மொழி ஹிந்தி, இந்த உலகம் என் மீது திணித்த மொழி ஆங்கிலம். எனக்கு ஐந்து மொழிகள் தெரியும். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும்.
தமிழ் ஆழமானது, அழகானது. தாய்மொழி இருக்கிறதே, அது அழகானது, பேசினால் சுவையாக இருக்கும். தமிழுக்கு கூடுதல் சிறப்பு. எல்லா மொழியும் பேசினால்தான் இனிமையாக இருக்கும். தமிழ் மட்டும்தான் மற்றவர்கள் பேச கேட்டாலும் இனிமையாக இருக்கும். கேட்பதற்காகத்தானே வந்திருக்கிறோம் இங்கே. ஒரு சிறப்பு தன்மை தமிழுக்கு உண்டு. என்ன என்ன விஷயம் அது? அந்த பேராசிரியர் பேசுகின்ற பொழுது திருச்செல்வம் அவர்கள் சொன்னார்கள், சிலம்பை பற்றி நீங்கள் பேசுகிறீர்களே, வழக்குரை காதைகளை மட்டும்தானே பேசிவிட்டு போய்விடுகிறீர்கள், அதிலே இருக்கக்கூடிய இன்ன பிற கூறுகளை ஏன் சொல்லுவதில்லை? நான் சொல்லுகிறேன் ஆசிரியர். என்ன சிக்கல் தெரியுமா? நம் மக்களின் மீது எந்த பிரச்சனையும் கிடையாது, சொல்லக்கூடியவர்கள் சரியாக இல்லை என்பதுதான். அதை சரியாக சொல்லவில்லை. நமக்கான பேராசிரியர்கள் நமக்கு தமிழ் சொல்லித் தந்ததை போல நாம் நம் பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லித் தருகிறோமா என்று தெரியவில்லை. அவர்கள் மொழியில் நாம் அதை கடத்தியாக வேண்டும், அந்த சிந்தனைகளை சொல்லியாக வேண்டும். நான் ஒரு சிந்தனையை சொல்கிறேன், வேற்றுமொழி சிந்தனை தான். எந்த மொழியில் சிந்தனைகள் இருந்தாலும் அந்த சிந்தனைகளை உடனடியாக தன்னுடைய தாய்மொழியிலே கொண்டு வந்து சேர்ப்பவர்கள் தான் அந்த மொழிக்காக, அந்த இனத்திற்காக வாழக்கூடியவர்கள், வருங்காலத்தின் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்பது பாரதியின் கணிப்பு. நான் ஒரு சிந்தனையை சொல்றேன். நம்ம கிட்ட ஏன் தெரியுமா தமிழர்கள் தாழ்ந்து இருக்கிறோம்? எவ்வளவு உயர்ந்த விஷயங்கள் தமிழர்களுக்கு இருந்தாலும் அவர்கள் தாழ்ந்திருப்பதற்கான மிக ஆழமான சூட்சுமம் என்ன தெரியுமா? தன் புத்தியை, தன் அறிவை அடுத்தவர்களுக்கு சொல்லுவதில் எப்பொழுதும் பின்தங்கி இருக்கிறான் தமிழ். சொல்லிக் கொடுக்கிறது இல்லை, சொன்னால் அவன் கெட்டிக்காரனாக்கி விடுவானே. நான் சொல்லவில்லை, சபையிலிருந்து வந்த குரல். எங்க ஊர்ல ஒரு பாம்புக்கு மருந்து சொல்ற ஒரு பாட்டி இருந்தா. என்ன பாம்பு கடிச்சாலும் மருந்து சொல்லிடுவா. அறுபது வருஷமா, அது பதினஞ்சு வயசுல இருந்து ஆரம்பிச்சது, நாற்பத்தஞ்சு வருஷமா அந்த தொழில். பாம்பு பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் இதை போட்டுருச்சு, கிழவிக்கு பாம்பு கடிச்சிருச்சு. கிழவி கிடக்குற கீழே, வாய் நுர தள்ளி இருக்கு. எல்லாரும் வந்து கேக்குறாங்க, எங்க அம்மா சொன்னது. எல்லாரும் வந்து கேக்குறாங்க, என்ன பாட்டி என்ன ஆச்சு? பா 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 பாம்பு கடிச்சிருச்சா? ஆமா. என்ன பாம்பு கடிச்சது? கா கா கட்டு வீரியனா, கண்ணாடி வீரியனா? மருந்து சொல்லு பாட்டி, காப்பாத்திடுறோம். அது ரகசியம்னு சொல்லிச்சு, செத்துருச்சு பாட்டி. செத்தாலும் சாவேனே தவிர என் ரகசியங்களை நான் சொல்ல மாட்டேன் என்று மறுதளிக்கக்கூடிய சமூகமாக இருந்தால் எப்படி வாழ்க்கையில் முன்னேற்றம் நிகழும்? தெரிந்ததை அடுத்தவர்களுக்கு சொல்லுவது. இவனுக்கு சொன்னா அது வராதுங்கிறதுனால தான் சித்த மருத்துவம் இன்னைக்கு இல்லைங்க.
இது சொன்னா அடுத்தவனுக்கு புத்தி வந்துடும்ன்றதுனால தான் ஆயுர்வேதம் இல்லாம போச்சு நமக்கு. எதற்காக வந்தது அலோபதி? எதற்கு மருந்து இல்லை சித்தத்தில்? எல்லாவற்றிற்கும் மருந்து இருக்கிறதே, ஆனால் சொல்லாமல் போய்விட்டார்கள். சொன்னா மருந்து பலிக்காது. அப்படி சொன்னவர்கள் மத்தியில் ஒரு சிந்தனை நான் கேட்டேன். ஒரு தோஹா, ஹிந்தியில் ஒரு தோஹா கேட்டேன். லக்ஷ்மி இருக்கிறாள், சரஸ்வதி இருக்கிறாள், இரண்டு பேரும் இருக்கிறார்கள். இரண்டு பேருக்குரியதும் செல்வம் தானே. லக்ஷ்மியும் செல்வம் தான், சரஸ்வதியும் செல்வம் தான். ஒருத்தி பொருள் செல்வம், ஒருத்தி கல்வி செல்வம். இந்த ரெண்டு செல்வத்திற்குமான வித்தியாசமாக நமக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறார்கள் தெரியுமா? என்ன சொல்லி இருக்கிறார்கள்? லக்ஷ்மி இருக்கிற செல்வம் இருக்கிறதே, அது கொடுத்தால் குறையும். அப்படிதானே? ஆயிரம் ரூபாய் வச்சிருக்கிறீங்க, கொடுத்தா குறையும், மறுபடியும் சம்பாதிக்கணும் கொடுக்கணும்னா. ஆனா சரஸ்வதி செல்வம் இருக்கிறதே, அது கொடுத்தால் அதிகமாகும். தொட்டனை தூரும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தோண்ட தோண்ட வர்ற மாதிரி கற்றல் நிகழ நிகழ, கற்றல் நிகழ நிகழ கூடும், குடுக்க குடுக்க கூடும். அதான் சரஸ்வதியின் செல்வம். இப்படிதான் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. அந்த ஒரு தோஹா படிச்சதுக்கு பிறகுதான் நான் நினைச்சுக்கிட்டேன், இனிமேல் என்ன புத்தி இருக்குதோ அது உடனே அடுத்தவங்களுக்கு சொல்லிடணும் அப்படின்னு எனக்கு ஒண்ணு தோணுன ஒரு ஒரு கணம், ஒரு கவிதை. அந்த கவிதை சொல்கிறது, லக்ஷ்மியின் செல்வம் கொடுத்தால் குறையும், சரஸ்வதியின் செல்வம் உன்னிடத்தில் இருந்தால் ஒருவேளை நீ கொடுத்தால் கூடலாம், கொடுக்கவில்லை என்றால் குறைந்து போகும் என்று அது சொன்னது. கொடுக்கலனா மங்கிரும், கொடுக்கலனா தேஞ்சிரும், கொடுக்கலனா நாம் வறள் நிலமாக மாறிப்போவோம். அதனால் நமக்கு தெரிந்த விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கான அந்த புத்தியை கடத்துவதற்கான அந்த பணியில் நாம் நம்மை தீவிரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு நான் தொடங்குகிறேன். யோசித்து பார்த்தால் இந்த சொல் இருக்கிறதே, அதுதான் நம்மை வாழ வைப்பதாக நான் கருதுகிறேன். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும். ஒரே ஒரு சொல் தான், சொல்லில் தான் இருக்கிறது சூட்சுமம். சொல்லுக்காகத்தான் நாம் இங்கே தேடி வந்திருப்பதும் அந்த ஒரு சொல்லுக்காகத்தான். ஏதோ ஒரு சொல் யாருடைய உதடுகளிலோ ஒளிந்து கொண்டிருக்கிறது, எந்த புத்தகத்திற்குள்ளோ ஒளிந்து கொண்டிருக்கிறது. அந்த சொல் நம்மை வந்து சேருகின்ற வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழாது. சொல் வந்து சேருகின்ற அடுத்த வினாடியிலிருந்து வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது. அந்த சொல் குரானிலே இறைவன் முதல் முதலில் நபிகளிடம் பேசியதே ஓதுவீராக இக்ரா, சொல்லுங்க. அப்படிதான் பைபிளில் சொல்லுகிறது. ஆதியிலே ஒரு வார்த்தை இருந்தது, அது மாம்சமாக இருந்தது.
நமச்சிவாய என்கின்ற ஐந்து எழுத்து சொல், நமோ நாராயண நம எட்டெழுத்து. எழுத்தும் சொல்லும் தான் இறைவனோடையே நமக்கு ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்ற பொழுது அந்த சொல்லை உள்ளடக்கியதுதான் தாய்மொழி மொழி. அந்த சொல்லை உள்ளடக்கிய நம்முடைய தாய்மொழியை நாம் முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளவில்லை என்பது நம் தலைமுறைக்கும் நமக்கும் வந்திருக்கக்கூடிய சாபம். முழுமையாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுதல். நான் ஒரு சிந்தனை சொல்கிறேன், அது சொல்லாகத்தான் சொல்லுகிறேன். அந்த சொல்லிலே நான் எந்த சிந்தனையை வைக்கிறோமோ அந்த சிந்தனை உடைபடாமல் அந்த சொல் போய் அப்படி தைப்பது, நேரடியாக அந்த சொல்லை போய் அடைவது. நான் எப்பொழுதும் எப்பொழுது நான் தமிழ் படிக்க தொடங்கினேனோ அப்பொழுதிலிருந்த எவ்வளவு வேதனையாக இருந்தாலும் கூட நான் இந்த உரையாசிரியர்களை நாடுவதில்லை. மூலத்தை வாசிப்பது வழக்கம். சொற்பொருள் அகராதியை எடுத்து வைத்துக் கொண்டு அந்த மூலத்தை பத்து பன்னிரண்டு முறை படித்தால் எனக்கு தெரிகின்ற சிந்தனையிலிருந்து மாற்று சிந்தனையாகத்தான் உரையாசிரியர்கள் சொல்வதை அனுபவித்திருக்கிறேன். ஒரு அடுத்த நிலைக்கு நம்மை அழைத்து செல்லக்கூடிய அந்த சொல்லிற்கான தேடல் நம்மை, நம்முடைய இனத்தை, நம்முடைய வாழ்க்கையை நமக்கு சரியான வகையில் அடையாளம் காட்டுவதாக நான் கருதுகிறேன். தமிழ் உறவுகள், நான் ஒரு சிந்தனையை சொல்கிறேன் உங்களுக்கு. நாங்க சென்னையில தமிழ்நாட்டுல எல்லாம் கோனார் உரை படிப்போம். அம்மாவுக்கு தெரியும் கோனார் உரை. வள்ளுவர் பரீட்சைக்கு வந்தார், அவர் படிக்கவில்லை கோனார், அதனால் ஃபெயில் ஆகி போனார். எதில் என்றால் வள்ளுவத்தில். அது வள்ளுவத்துல நாங்க படிக்க வேண்டியது கோனார் தான். இந்த கோனார், செட்டியார், நாடார் இதெல்லாம் படிக்க வேண்டும். மூலம் நாம் நம்முடைய கருத்தை சேர்க்கின்ற பொழுது, அந்த மூலத்தில் இருந்து வருகின்ற பொழுது, என்னுடைய மூதாதையருடைய ஏதோ ஒரு சிந்தனை என்னை வந்து தாக்குகின்ற பொழுது நான் என் வேர்களை பிடித்துக் கொள்கிறேன். என் விருட்சம் சாயாமல் இருக்கிறது. என் வேர்களை நான் தேடி போவது சொல்லின் மூலமாகத்தான். தோழமைகளே, குழந்தைகளை, தமிழ் சொற்களை அடையாளம் காணுங்கள். இளைஞர்களை, தமிழ் சொற்களை அடையாளம் காணுங்கள். அதை நம்மை வாழ்விக்கும். வள்ளுவத்திலிருந்து நான் தொடங்குகிறேன். இந்த வள்ளுவம் இருக்கிறதே நம்முடைய தமிழர்களுடைய அடிப்படையில் இருக்கும் அடையாளம். நம் அடையாளம் குறள் தான் நம் அடையாளம். முஸ்லிம்களுக்கு வேதம் குரான், கிறிஸ்தவர்களுக்கு வேதம் பைபிள், இந்துக்களுக்கு இப்பொழுது வேதம் என்று சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது பாகவதம், பகவத்கீதை. ஆனால் தமிழர்களுக்கான வேதம் பொதுமறையான திருக்குறள் தான். திருக்குறள் தான் அவர்களுக்கான அடையாளம். இதோ இந்த தமிழ்ச் சங்கத்தினுடைய அடையாளமாகவும் அவர்தான் உட்கார்ந்திருக்கிறார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வாழ் புகழ் கொண்ட தமிழ்நாடு. உலகுக்கே தந்தோம் நாம் அவனை.
கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. கம்பனை தந்திருக்கிறோம் நாம். நான் வள்ளுவத்தில் இருந்து தொடங்குகிறேன். இளைஞர்கள் வந்திருக்கிறீர்கள், உங்களுக்காக. வள்ளுவம் நிறைய கருத்துக்களை சொல்லுகிறது தம்பி. ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்களிலும் அத்தனை கருத்துக்கள். ஒரு குறள் போதும் நம்மை வழிபடுத்த, அந்த ஒற்றை சிந்தனை போதும். நான் தேடிக்கொண்டே இருந்தேன் கருத்துக்களை. வள்ளுவன் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய தன்மையிலே அவன் எதையாவது வலிந்து வலிந்து திரும்ப திரும்ப எதை பற்றியாவது பேசுகிறானா? ஒரு வாட்டி சொல்லிட்டு முடிக்காம அடுத்த வாட்டி, அம்மா அப்பா சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு வாட்டி சொல்லி முடிக்க மாட்டாங்க, இன்னொரு நாளும் சொல்லுவாங்க, அடுத்த நாளும் சொல்லுவாங்க, அதுக்கு அடுத்த நாளும் சொல்லுவாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரே விஷயமா தான் இருக்கும். அந்த கவலை எங்கேயாவது வள்ளுவனுக்கு இருக்கிறதா என்று நான் தேடினேன். அந்த கவலையோடு வள்ளுவன் சொன்ன ஒரு உறவு இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், ஏன் பெரியவர்களும் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். நாமும் அங்கேதான் தவறு செய்து கொண்டிருக்கிறோம். நட்பு, நட்பிலேதான் நாம் ஏதோ ஒரு தவறுகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நட்பு பற்றி பேசுகிறான் வள்ளுவன். நான் நான் அப்படியே சொல்றேன், உனக்கு தமிழ் புரிஞ்சு போயிடும். தமிழ் தானே, தாய்ப்பால் தானே. வேறு பாலுக்கும் கண்டென்ஸ்டு மில்க்கும் தாய்ப்பாலுக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியாதா? தெரியும். தெரியாத மாதிரி இருக்கும் நாக்கு. சரியா கொண்டு வந்து நிறுத்தணும்னு அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க. நாடாது நட்டலின் கேடில்லை, நாடாது நட்டலின் கேடில்லை, நட்ட பின் வீடில்லை நட்பாள்பவருக்கு. என்ன அர்த்தம் தெரியுமா? ஆராய்ச்சி செய்யாமல் எந்த நட்பையும் நீ கொண்டு விடாதே, ஏனென்றால் அப்படி நட்பு கொண்டு விட்டால் அதை உன்னால் விட முடியாது என்று கவலைப்படுகிறான் வள்ளுவன். ஐந்து குறள் பார்க்கலுங்க, ஐந்து அதிகாரங்கள், ஐம்பது குறள் கொடுக்குறாங்க நட்புக்கு. நட்பு, நட்பாராய்தல், தீ நட்பு, கூடா நட்பு, பழமை, அஞ்சு அதிகாரம் கொடுக்கிறான். உறவுகளின் பால் அக்கறை கொண்டோம் நாம். அதனால் தான் வள்ளுவன் இதை பற்றி அடிக்கடி பேசுகிறான். நான் வள்ளுவனுடைய சிந்தனையில அப்படி தூவிட்டு அடுத்த இலக்கியத்துக்கு போறேன், எனக்கு நேரம் குறைவுதான். சில பெரியவங்க இருக்காங்க, புத்திசாலிகள் இருக்கிறார்கள். உடை மாற்றும் தேவதைகள் என்று சொல்லி நான் ஒரு கவிதை வாசித்தேன். இப்ப மேடையில் நடிக்கக்கூடியவர்களை, பேசக்கூடியவர்களை எல்லாம் நீங்கள் அங்கிருந்து இறங்கி போனதற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கை முறையில் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். நீங்கள் வாழ்க்கைக்கும் வார்த்தைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழக்கூடியவர்கள் மிகச் சிலர் தான். வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடையிலே வித்தியாசம் இல்லாமல் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் நீ யார் என்று பேசுகிறான் வள்ளுவர். அதுவும் முக்கியமாக படித்தவர்களை பார்த்து பேசுகிறார், படிக்காதவர்களை பார்த்து அல்ல. படித்தவர்களை பார்த்து வள்ளுவன் பேசுகிறான். ஓதி ரொம்ப பிடிக்கும் எனக்கு குறள், நடுங்கி போயிருவேன் அந்த குறளை படிச்சேன். பெற்ற தாயானை சொல்கிறேன், ஒவ்வொரு முறை வாசிக்கின்ற பொழுதும் உடலிலே குலையிலே நடுக்கம் வரும் எனக்கு. ஏனென்றால் குழந்தைகளை சந்திக்கக்கூடிய ஆசிரிய பணியில் இருக்கக்கூடியவள் நான். மேடையில் பேசுவது என்பது என் தாயின் வரத்தினாலும் என் தந்தையின் அருளாலும் இறை அருளாலும் குரு அருளாலும் எனக்கு வாய்த்தது. நான் என் பணி இருக்கிறதே அது என் ஜென்ம தாபம். நான் ஆசிரியை. அந்த குறள் நமக்கு இப்படி சொல்லுகிறது. பெரியவர்களே, நீங்கள் இந்த குறளை வாங்கி வைத்துக் கொண்டு போங்கள். ஓதி என்றால் வாசித்து, உணர்ந்து, வாசித்ததை பொருள் புரிந்து, ஓதி உணர்ந்து பிறருக்கு உரைத்து. நீ எதையெல்லாம் வாசித்தாயோ அதை உணர்ந்து அடுத்தவர்களுக்கும் அதை சொல்லிக் கொடுத்து. என்ன வார்த்தை பாருங்க, நடுங்கிறோம், காலில் இருந்து நிலம் ஒழுவிடும். ஓதி உணர்ந்து பிறருக்கு உரைத்து தான் அடங்கா பேதையில் பேதையர் இல். நீ படிச்ச, உணர்ந்துட்ட என்ன படிச்சேன்னு, அடுத்தவங்களுக்கும் சொல்லிட்ட, நீ மட்டும் அதன்படி நடக்கலனா உன்னை விட பைத்தியத்திலையும் பைத்தியம் வேற யாரும் கிடையாதுன்ட்டான். ஓதி உணர்ந்தும் பிறருக்கு உரைத்தும் தான் அடங்கா பேதையிற் பேதையர் இல் என்கிறார் வள்ளுவர். என்ன ஆழமான சுய சுய தரிசனம் இது. இதுதான் தமிழ். தமிழ் நம்மை சுய தரிசனம் செய்ய வைக்கிறது. இன்னொரு ஒரு குறள் இருந்தது பெரியோர்களே, நான் அப்படியே தெளித்துக் கொண்டுதான் போகிறேன், ஆழமாக பேசுவதற்கு நிறைய விஷயம் இருந்தாலும் எனக்கு ஒரு குறள்ல ஒரு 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 சின்ன சந்தேகம் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்றேன், உங்களுக்கு உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. தன்னெஞ்சறிவது பொய்யற்க, அப்புறம் பொய்த்த பின் தன்னெஞ்சே, என்ன அர்த்தங்க? தன் நெஞ்சு தெரிய பொய் சொல்லாத, பொய் சொல்லிட்டா உன் நெஞ்சே உன்னை சுட்டு கொன்னுடும், புசிக்கிறோம். சரி, அப்போ ஒரு கேள்வி இருக்கு, இளைஞர்களுடைய கேள்வி. அப்போ தன் நெஞ்சு அறியாமல் பொய் சொல்லலாமா? வருது தானே. தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க, பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் என்றால் என்ன அர்த்தம்? உன்னுடைய நெஞ்சறிய நீ பொய் சொல்லாதே, பொய் சொல்லிவிட்டால் உன் நெஞ்சமே உன்னை சுட்டு கொன்றுவிடும். அதுக்கு அது அல்ல அர்த்தம். என்ன அர்த்தம் தெரியுமா? நெஞ்சிற்கான இயல்பு என்ன தெரியுமா பெரியோர்களே?
அதனுடைய இயல்பே அறிவதுதான். நீ என்ன செஞ்சாலும் அதுக்கு தெரியும். அதுக்கு தெரியாம நீ ஒன்னும் செய்ய முடியாது. தன் நெஞ்சு அறிவது தள்ளி வச்சிரு, பொய்யற்க தனி ஆணையது. ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஸ்டேட்மெண்ட், அடுத்து இருக்கிறது ஆர்டர். தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க, ஒருவேளை பொய்த்து விட்டால் அறிந்த அந்த நெஞ்சு உன்னை சுட்டுக் கொன்றுவிடும் என்று பேசுகிறான் வள்ளுவன். வள்ளுவனில் இருக்கக்கூடிய கேள்விகள் அவனுக்கான. எனக்கு ரொம்ப வள்ளுவனை ஏன் தெரியுமா பிடிக்கும்? எனக்கு பெரியவங்க புத்தி சொன்னா பிடிக்காதுங்க. உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியாது, பிடிக்கவே பிடிக்காது. வாசல்ல நிக்காத, ஏன் நின்னா பரு வரும். ஏன் குர்கா நிக்கிறானே அவனுக்கு வராதா? கொஸ்டின் தானேங்க. எனக்கு கேள்வி வருது. வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீடு கொடு, வளர்க்கிறேன். கந்தையானாலும் கசக்கி கட்டு, காயும் வரைக்கும் எதை கட்ட? கொஸ்டின் இருக்குல்ல, சொன்னா அதபடி நடந்துக்க முடியுமா? மருந்து சாப்பிடும்போது குரங்க நினைக்காத, எப்படி நினைக்காம இருக்க முடியும்? சொல்லிட்டல்ல நீதான், எப்படி நினைக்காம இருக்கிறது? இப்படிப்பட்ட அறிவுரைகள் எல்லாம் எரிச்சலா இருக்கும் எனக்கு. அதையெல்லாம் மீறியதனால் தான் வளர்ந்து நிற்கிறேன். போவாதனா போவேன் நான், செய்யாதனா செய்வேன். கார்த்திக் இருக்கிறாரா என்று தெரியவில்லை. சுட்டபின் நெருப்பென்றும் தொட்டபின் பாம்பென்றும் பட்டபின் அறிவதே என் பழக்கம். வள்ளுவனை ஏன் தெரியுமா எனக்கு பிடிக்கிறது? இப்பொழுது இல்லை, எட்டு ஒன்பது வயது இருக்கும் நான் வள்ளுவனை வாசிக்க தொடங்கி. நான் மனப்பாடம் செய்வதற்காக வள்ளுவனை வாசித்ததே கிடையாது. ஏன்னா மனப்பாடம் பண்ணா கூட ரெண்டு மார்க் தான் போடுவான் தமிழ் வாத்தி. நாற்பது குறளை மனப்பாடம் பண்ண வச்சு அதுல ரெண்டே ரெண்டு மார்க்குக்கு மூணு குறளை கேட்டு அதை ஏதாவது ரெண்டு குறளை சொல்லு அப்படிம்பாங்க. அதுக்காகலாம் வாசித்தவள் இல்லை நான். வள்ளுவனை பிடிக்கும் ஏன் தெரியுமா? பெரியவர்கள் தவறு செய்யக்கூடாது. பெரியவர்கள் தவறு செய்தால் பெருமாள் செஞ்ச மாதிரி. நீங்க வேற, பெரியவன் தப்பு செய்தால் பெருமாள் செஞ்ச. கேள்விகளுக்கு பதில் சொல்லணுங்க. ஏன் பிரசாதத்தை கோய இதுக்கு முன்னால சாப்பிடாத, பூஜைக்கு முன்னால பிரசாதத்தை சாப்பிடாத, ஏன்? என் கேசிகன் வந்திருந்தான். கேசிகனிடத்தில் சொன்னேன் நான், முகந்து பார்க்காதே பூவை விளக்குக்கு வைக்க வேண்டும் என்றால் அப்பா. அவன் முகந்து பார்த்தான். இன்றைக்கு நீ கோழிக்கறி சாப்பிட்டு இருக்கிறாய், அதனால் சாமிக்கு வைக்கிறது முகந்து பார்க்காதே என்றார் அப்பா. ஆனால் அவன் நல்லவன், ஏன் என்று கேட்கவே இல்லை. நான் கெட்டவள், கேட்டிருப்பேன் நான், என் தகப்பன் சொல்லியிருந்தான். ஏன்? ஏன்னா அப்படி செஞ்சா என்ன ஆகும்? சாமி சாமி கண்ணை குத்திரும். ஒரு பையன் சொன்னா குத்தாது. அவன் எடுத்து அப்பதான் கொழுக்கட்டை சாப்பிட்டு இருக்கான் ஏற்கனவே. அவன் சொல்லிட்டான், நான் ஏற்கனவே ஒண்ணு சாப்பிட்டேன்ட்டான். பிரசாதத்தை சாப்பிடக்கூடாது, ஏன் சாப்பிட, சாமி கண்ணை குத்தி குத்தாதுமான்ட்டான். டெஃபினட்டா சொல்றான் அவன் குத்தாதுன்னு. அவன் தான் சாப்பிட்டுருக்கான் ஏற்கனவே ஒண்ணு எடுத்து. விளக்கம் சொல்ல வேண்டும் பெரியவர்கள். வள்ளுவன் விளக்கம் சொல்லுகிறான் எனக்கு, இதை செய்யாதே என்று சொல்லுகிறான், செய்தால் இது வரும். அப்படி புத்தியான தகப்பனுக்கு, அப்படி புத்தியான தாத்தனுக்கு நாம் அடங்கித்தானே நடப்போம். யாகாவராயும் நாகாக்க. கார்த்திக் சார் இதை கேட்கணும் மறுபடியும். யாகாவராயினும் எவனா இருக்கட்ட நீ நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. நீ எந்த சொல்லை சொல்லுகிறாயோ அந்த சொல்லால் உனக்கு இழுக்கு வரும். நாக்கை காத்துக்கொள். ஏன் உண்டற்க கல்லை உணில் உண்க சான்றோரால் மதிக்கப்பட வேண்டாம். சான்றோரால் நீ மதிக்கப்பட வேண்டாமா? குடிச்சுக்கோ. குடிக்காதே என்கிறான். குடிச்சா சான்றோரால் மதிக்கப்பட மாட்டாய். ஒன்றை அறிவுரையை சொல்லி அந்த அறிவுரை செய்யவில்லை என்றால் என்ன நடக்கும் என்பதனையும் சொன்னவன். எனக்கு ரொம்ப பிடித்தமான அவனுடைய வரி. எனக்கு ரொம்ப கோபம் வரும். பிறகுதான் தெரிந்து கொண்டேன், கோபப்படக்கூடாது, ரௌத்ரம் பட வேண்டும். சினம் வேறு ரௌத்ரம் வேறு என்று சொல்லிக் கொடுத்தான் வள்ளுவன். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். இதை உள்வாங்கிக் கொண்டு ஒரு சுவரொட்டி விளம்பரத்தை பார்த்தேன். பிள்ளைகளுக்கு புரிந்து கொள்ள வேண்டும், முக்கியமா இளைஞர்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன், பெண்களுக்கும் தான். கோபம் என்பது என்ன தெரியுமா? சினம், கோபம். வள்ளுவன் சொன்னானே, சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் எனும் ஏமாப்புனையிற்றும். சுற்றத்தானே சேர்த்து சுட்டுடோண்டா, கொன்னுடோண்டா. அது இப்படிதான் சொல்லிக்கொண்டு இன்னொரு ஒரு சிந்தனையை பார்த்தேன். அதுவும் தமிழ் சிந்தனை தானே. எழுதியிருக்கிறார், வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருக்கிற சுவர்ல, கோபம் என்பது சொல் தானே, நம்மை ஆக்ஞையை அப்படி திறக்குது இல்ல. கோபம் என்பது, நான் இப்ப இதை சொல்லிட்டேன்னா அடுத்த முறை நீ கோபப்பட மாட்டேன். கோபம் என்பது அடுத்தவர்கள் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை. என்ன சொல்லுங்க இது? எப்பா உம் கோபம் தான் உனக்கு பிபி வரும், கிட்னி ஃபெயிலியர் ஆகும், மூணு நாள் நீ தூங்காம இருப்ப, உன் முகம் அசிங்கமாகும். ரொம்ப கோபம் தான், டக்குன்னு போய் கண்ணாடி முன்னால் நின்று பாருங்களேன், மூணு நாள் ஜுரம் வந்துடும் அந்த முகத்தை பார்த்து.
கோபம் அடுத்தவர்கள் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்துக் கொள்ளும் தண்டனை. அதான் அதான் வள்ளுவன் சொன்னான், தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க, காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். முடிஞ்சு போச்சா? நம்மை சுத்திகரிக்கக்கூடிய வாழ்க்கை, நம்மை சரி செய்யக்கூடிய வாழ்க்கைக்கு வள்ளுவன் இப்படி தூவிக்கொண்டே போகிறான்.